Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா நவம்பர் 7க்கான current affairs பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா அரசியல் கட்சி பேரணிகள் பொதுக்கூட்டங்களுக்கு காப்புத்தொகையின் மதிப்பு எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா பொதுமக்கள் எந்த அளவுக்கு கூடுறாங்களோ அதை வச்சு ஒரு காப்பு தொகையை வந்து தமிழக அரசு வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. சமீபத்தில் கரூர் துயர சம்பவம் நடந்ததுனால இந்த காப்பு தொகையினுடைய மதிப்பை வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. இதில் ஏதாவது வந்து அப்ஜெக்ஷன் இருந்ததுன்னா அரசியல் கட்சிகள் தெரிவித்தாங்க அப்படின்னா அந்த குறைகள்லாம் வந்து நியாயமானதாக இருந்ததுன்னா இந்த விதிமுறைகள் வந்து மாற்றி அமைக்கப்படும் அப்படின்ட்டு தமிழக அரசு தெரிவிச்சிருக்காங்க. அதில் 5000லேருந்து 10,000 வரை பொதுமக்கள் கூடினால் ரூபாய் 1 லட்சமும், 10,000லேருந்து 20,000 வரை கூடினால் ரூபாய் 3 லட்சமும், 20,000லேருந்து 50,000 வரை கூடினால் ரூபாய் 8 லட்சமும், 50,000த்திற்கு மேல் கூடினால் ரூபாய் 20 லட்சமும் நம்ம வந்து காப்பு தொகையாக வந்து செலுத்தணும். அடுத்து பார்த்தோம்னா சுவையுணவு கலையின் புதுமை நகரம் என யுனெஸ்கோ எந்த நகரை அறிவித்துள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா லக்னோ நகரை தான் வந்து அறிவிச்சிருக்காங்க. அவதி அப்படின்ற சமையல் வகைக்காக வந்து சுவையுணவு கலையின் புதுமை நகரம் அப்படின்ட்டு அறிவிச்சிருக்காங்க யுனெஸ்கோ. அடுத்து பார்த்தோம்னா இந்திய விமான நிலைய ஆணையத்தின் சிறப்பு சோதனை விமானம் எங்கு வெற்றிகரமாக தரையிறங்கியது அப்படின்னு பார்த்தோம்னா ஜேவாரில் நொய்டா சர்வதேச விமான நிலையத்தில் தான் வந்து தரையிறங்கியிருக்கு. இந்திய விமான நிலைய ஆணையத்தின் சிறப்பு சோதனை விமானம் வந்து இங்கே தான் தரையிறங்கியிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா இந்தியாவின் ஆன்மீக இதய துடிப்பு நகரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா காசி. காசியில் தான் வந்து இந்தியாவின் ஆன்மீக இதய துடிப்பு நகரம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா உத்தரப்பிரதேச மாநிலம் காசி எனும் வாரணாசியில் எப்போது காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி முதன்முறையாக தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா 2022 தான் வந்து முதன்முறையாக தொடங்கப்பட்டது. தற்போது 4.0, அதாவது காசி தமிழ் சங்கமம் 4.0 அப்படின்ற நிகழ்ச்சி வந்து காசியில் நடைபெறுது. தமிழ் கற்பித்தல் அப்படின்ற பொருளில் தான் வந்து நடைபெறுது. இதன் மூலம் வந்து பார்த்தோம்னா தமிழகத்திலிருந்து போகிற ஆசிரியர்கள், மாணவர்கள், அதாவது முக்கியமான குழுக்கள்லேருந்து தேர்வு செய்யப்பட்டிருப்பாங்க. இவங்க வந்து காசியில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் வந்து தமிழை ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இருக்கட்டும் எல்லாருக்குமே சரி, அவங்க வந்து தமிழை வந்து சொல்லி தருவாங்க. அதே மாதிரி அங்கேருந்து வரவங்க வந்து இங்கே தமிழகத்தில் இருக்க முக்கியமான பல்கலைக்கழகங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்வை செஞ்சு அதனுடைய சிறப்புகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெரிஞ்சுட்டு போவாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஐநா பருவநிலை மாற்ற மாநாடு COP30 எங்கு நடைபெற உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா பிரேசிலின் அமேசான் நகரமான பெலம் நகரில் தான் வந்து ஐநா பருவநிலை மாற்ற மாநாடு COP30 வந்து நடைபெறுகிறது. நவம்பர் 10ஆம் தேதி முதல் நவம்பர் 21ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் பங்கேற்காத நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்கா, சீனா, இந்தியா, ரஷ்யா இந்த நாடுகள்லாம் வந்து இந்த பருவநிலை மாற்ற மாநாட்டில் வந்து பங்கேற்கல.
உலகின் நுரையீரல் வந்து அமேசான் காடுகள்னு நமக்கு தெரியும். அந்த அமேசான் காடுகள் வந்து 50 ஆண்டுகளில் 17% வந்து அழிந்து விட்டது. இதை காக்க நடவடிக்கை இந்த மாநாட்டில் எடுக்கப்படும் அப்படின்ட்டு முக்கியமான நிகழ்ச்சியாக முக்கியமான விஷயமா சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்திய விமானப்படையின் 93ஆம் ஆண்டு கொண்டாட்டத்துக்கான ஒத்திகை எங்கே நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா அசாம் மாநிலத்தின் குவஹாத்தியில் நடைபெற்றது. இதில் சாரங் ஹெலிகாப்டர் குழுவினர் சாகசத்தில் ஈடுபட்டனர். அசாம் மாநிலத்தில் இருக்க குவஹாத்தியில் தான் வந்து இந்திய விமானப்படையின் 93ஆம் ஆண்டு கொண்டாட்டத்துக்கான ஒத்திகை வந்து நடைபெற்றது. இந்த விமானப்படை வந்து இந்திய விமானப்படை எப்பொழுது உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா 1932 அக்டோபர் 8 வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.